இந்து தமிழ் நாளிதழ் குரூப் 4 பொது அறிவு வினாவிடை. வாழ்வதற்கு வேண்டிய குறைந்தபட்ச வசதிகளுக்கு கீழே ஒருவர் வாழும் வறுமை நிலையை இவ்வாறு கூறலாம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முழுமையான வறுமை. நிகர நாட்டு உற்பத்தி என்பது மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். தேய்மானத்திலேருந்து மொத்த நாட்டு உற்பத்தியை கழிக்கும்போது நிகர நாட்டு உற்பத்தி கண்டுபிடிக்கலாம். ஒரு நகரத்தின் மக்கள் தொகை 2014இல் 1,80,000. அது ஒவ்வொரு ஆண்டும் 20% பெருகுமானால் 2016ஆம் ஆண்டு மக்கள் தொகை என்ன? 2014இல் மக்கள் தொகை 1,80,000 இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் 20% பெருகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 1,80,000க்கு 20% கண்டுபிடிப்போம். 1,80,000க்கு 20% இந்த 36,000. இதை இந்த 1,80,000தோட ஆட் பண்ணோம் அப்படின்னா 2,16,000 கிடைக்குது. அப்போது 1,80,000க்கு 20% 36,000. இதோட ஆட் பண்ணோம்னா 2,16,000 கிடைக்குது. இது 2015ஓட மக்கள் தொகை. நமக்கு 2016க்கு தான் மக்கள் தொகை கேட்டிருக்காங்க. அப்போது கிடைச்ச விடைக்கு 20% கண்டுபிடிப்போம். இதுக்கு 20% பார்த்தோம்னா 43,200 கிடைக்கும். இப்போ வந்து இதோட இதை வந்து ஆட் பண்ணுவோம். 2,16,000 43,200 2,59,200 நமக்கு கிடைக்குது. அதான் வந்து விடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டான விடை. 3 இடையில ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்க. 25 என்ற எண்ணில் குறியிட்ட இடத்தில் எந்த எண் போடப்பட்டால் அது முழு வர்க்கமாகும்? ஒரு எண்ணு வந்து 25இல் முடியுது அப்படின்னாலே அந்த எண்ணோட வர்க்கம் வந்து 5இல் தான் வந்து முடியும். இப்போ எக்ஸாம்பிளாக ஐயஞ்சா 25, 15 × 15 225, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஒரு எண் வந்து 25இல் முடிஞ்சாலே அது 5ஓட வர்க்கமாக தான் இருக்கும். அப்போது இங்கே வந்து எந்த எண்ணை போட்டால் அது முழு வர்க்கமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 3-25 இந்த இடத்துல எந்த எண் வரும்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆப்ஷனில் 1ஆ 0வா 4ஆ 6ஆ, இதில் எந்த எண் வந்து இங்கே வந்துச்சுன்னா அந்த எண் வந்து முழு வர்க்கமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது 25இல் முடிஞ்சிச்சுன்னா அந்த எண் வந்து 5ஓட வர்க்கமாக இருக்கும். இப்போ 5ஓட வர்க்கம் 25, 15 ஸ்கொயர்டு 225, 25 × 25 625.
35 ஸ்கொயர்டு 35 ஸ்கொயர்டு கண்டுபிடிச்சோம்னா 35 இன்ட்டு 35 ஐயஞ்சா 25, 1225 வருது. 45 இன்ட்டு 45 பெருக்கணும்னா 20 22 5 2 2 0 2 5 வருது. அப்போது நமக்கு திரும்ப 55 இன்ட்டு 55 போட்டோம் அப்படின்னா ஐயஞ்சா 25 3025 நமக்கு கிடைக்குது. அப்போது 55 ஸ்கொயர்டு 3025, 65 ஸ்கொயர்டு போட்டோம்னா இதை விட அதிகமாக வந்துடும். அப்போது நமக்கு இங்கே வந்து 0 தான் வரும். ஸோ ஆன்சர் வந்து பி. 10 குழந்தைகளின் சராசரி மதிப்பெண் 80 எனில் அவர்களின் மொத்த மதிப்பெண். இப்போ 10 இன்ட்டு 80 எவ்வளவு? 800 தான் விடை. ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறார்கள். ஆண் ஒரு வேலையை 4 நாட்களில் செய்து முடிப்பார். ஒரு பெண் அதே வேலையை 12 நாட்களில் செய்து முடிப்பார். அவ்வேலையை இருவரும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? ஆணை வந்து ஏன்னு வச்சுக்குவோம். ஏ ஒரு வேலையை செய்ய 4 நாட்கள். பெண்ணை வந்து பின்னு வச்சுக்குவோம். பெண் ஒரு வேலையை செய்ய 12 நாட்கள். ஆண் பெண் இருவரும் சேர்ந்து தான் வந்து ஒரு வேலையை செய்கிறாங்க. அப்போது இதை 1/4 வச்சுக்கிடுவோம். பெண் வந்து அதே வேலையை 12 நாட்களில் செய்கிறாங்க. இதை 1/12ன்னு வச்சுக்கிறோம். அவ்வேலை இருவரும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதை வந்து ஆட் பண்ணுவோம். இதை 1/4 ப்ளஸ் 1/12. இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 12 கிடைக்கும். நாலோட எதை பெருக்குனா 12 வரும், 3ஆல் பெருக்குனா 12 வரும். அப்போ கீழே 3ஆல் பெருக்கிறோம், மேலே 3ஆல் பெருக்கலாம். அப்போ நமக்கு 4 12, 1 3 3/12. இங்கே 1/12ஓட எதை பெருக்குனா 12 வருதுன்னு பார்க்கணும். 1ஆல் பெருக்கணும். இப்போ மேலேயும் 1ஆல் கீழே 1ஆல் பெருக்கிறோம், மேலேயும் 1ஆல் பெருக்கணும். இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணுறோம். 3/12 ப்ளஸ் 1/12 அடிமானம் 1 இருக்குது. அப்போது மேலே ஆட் பண்ணுறோம். 4/12. இது கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 1/3 கிடைக்கும். அப்போது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து 3 நாட்களில் வந்து இந்த வேலையை வந்து முடிப்பாங்க. அதான் இங்கே ஆப்ஷன் டி தான் வந்து சரியான ஆன்சர். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளில் எவை செங்கோண முக்கோணத்தை அமைக்கும்? செங்கோண முக்கோணங்கிறது எப்படி இருக்கும்?
இப்படி இருக்கும். இதை ஏபிசி இப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது இங்கே வந்து நம்ம பித்தாகரஸ் தேற்றத்தை அப்ளை பண்ணி இதை வந்து சால்வ் பண்ணலாம். அதாவது ஒரு செங்கோண முக்கோணத்தில் செங்கோணம் அமைக்கும் பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதல் வந்து அதோட கர்ணத்தோட வர்க்கத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது A squared plus B squared equal to C squared அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இங்கே வந்து கொடுத்துருக்க ஆப்ஷனில் வந்து இந்த ஃபார்முலா வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். இப்போது கொடுத்துருக்க ரெண்டு எண்ணோட வர்க்கங்களோட கூடுதல் வந்து இந்த எண்ணோட வர்க்கத்திற்கு வந்து சமமாக இருக்கணும். இப்போ இந்த ஆப்ஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா 6 6 36 ப்ளஸ் 9 9 81 ஈக்குவல் டு நமக்கு 12 ஸ்கொயர்டு 144 வரணும். ஆனால் இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணோம்னா நமக்கு 117 தான் கிடைக்கும், 144 வராது. அப்போது இந்த ஆப்ஷன் விடை கிடையாது. இந்த ஆப்ஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா 5 ஸ்கொயர்டு 25, 8 ஸ்கொயர்டு 64, இது ரெண்டையும் கூட்டினா நமக்கு 10 ஸ்கொயர்டு 100 கிடைக்கணும். ஆனால் நமக்கு என்ன கிடைக்கும்? 89 கிடைக்கும், 100 கிடைக்காது. அப்போ இந்த ஆப்ஷனும் வந்து தவறு. இந்த ஆப்ஷனை எடுத்துட்டோம் அப்படின்னா 5, 5, 5 √2 இருக்குது. இதை ஏ வச்சுக்குவோம், இதை பி வச்சுக்குவோம், இதை சி வச்சுக்குவோம். ஏ ஸ்கொயர்டு 5 squared plus B squared 5 squared equal to C squared கிடைக்கணும் நமக்கு. அப்போ 5 √2 ஹோல் ஸ்கொயர்டு, ஐயஞ்சா 25, ஐயஞ்சா 25 ஈக்குவல் டு இதை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 5 √2 இன்ட்டு 5 √2, 5 √2 5 √2, 5 5 பெருக்கணும்னா 25, √2 √2 பெருக்கணும்னா வெறும் 2000. அப்போ 25 ப்ளஸ் 25 50, 25 இன்ட்டு 2 50 கிடைக்கும் நமக்கு. அப்போது 5, 5 இந்த மூன்று எண்கள் தான். Root of 609 plus root of 248 plus root of 60 plus root of 7 plus root of 81. இதை வந்து இந்த மாதிரி சம் கொடுத்தாலே வந்து லாஸ்ட்லேருந்து தான் சால்வ் பண்ணிட்டு வரணும். Root of 248 plus root of 60 plus root of 7 plus, இப்போ இதுக்கு நம்ம ரூட் கண்டுபிடிச்சோம்னா நமக்கு 9 கிடைக்கும். இப்போது மறுபடியும் root of 609 plus root of 248 plus root of 60 plus 9 7 add பண்ணோம்னா 16 கிடைக்கும். 16க்கு ரூட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு 4 கிடைக்கும். 609 ப்ளஸ் ரூட் ஆஃப் 248 60 ப்ளஸ் 4 64, 64க்கு ரூட் எடுத்தோம் அப்படின்னா 8 கிடைக்கும்.
609 ப்ளஸ் 248 ப்ளஸ் 8 256. 256ங்கிறது 16ஓட வர்க்கமூலம். அப்போ இந்த 16 இங்கே அப்ளை பண்ணுவோம், 25 கிடைக்கும். 625க்கு வர்க்கமூலம் கண்டுபிடிச்சோம்னா 25 இன்ட்டு 25 625. அப்போ விடை வந்து 25. ஆப்ஷன் பி தான் வந்து சரியான விடை. ஒரு வீட்டின் விலை 15 லட்சம் ரூபாயிலிருந்து ரூபாய் 12 லட்சம் ரூபாயாக குறைந்தது எனில் குறைந்த சதவீதம்.
15 லட்சத்துலேருந்து 12 லட்சத்தை மைனஸ் பண்ணணும், நமக்கு 3 லட்சம் கிடைக்கும்.
குறைஞ்சது நமக்கு 3 லட்சம். மொத்த மதிப்பு 15 லட்சம். குறைஞ்ச சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ 100ஆல் பெருக்கிறோம் நம்ம. இது கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 1 3 3 5 3 15, இதையும் இதையும் கேன்சல் பண்ணோம்னா 20 கிடைக்கும். அதான் விடை வந்து 20%. 3 into t minus 3 equal to 5 into 2t plus 1 எனில் t இன் மதிப்பு கேட்டிருக்காங்க. இதை உள்ளே பெருக்கணும் அப்படின்னா 3 into t 3t minus 3 into 3 9 equal to 5 into 2t 10t plus 5. அப்போது இந்த t எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிருவோம், நம்பர்ஸ் ஒரு பக்கம் வச்சுக்கிருவோம். 10t plus 5 equal to 3t minus 9. அப்போது 10t இந்த ப்ளஸ் 3t வந்து இந்த சைடு வந்துச்சுன்னா ப்ளஸ் 3t ஆயிரும் ஈக்குவல் டு இங்கே மைனஸ் 9 இருக்குது, இந்த ப்ளஸ் 5 இந்த சைடு போயிடுச்சுன்னா மைனஸ் 5 ஆயிரும். 10tயில் 3t போயிடுச்சு அப்படின்னா 7t equal to symbols ரெண்டும் வந்து சேமாக இருக்குது, அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணணும் மைனஸ் 14. அப்போ t equal to minus 14 divided by இங்கே வந்து பெருக்கல்ல இருக்கிறது இந்த சைடு போனால் வகுத்தல வந்துடும். கேன்சல் பண்ணோம்னா மைனஸ் 2 வரும். T equal to minus 2. விடை வந்து மைனஸ் 2. 1.75 into 1.75 plus 2 into 1.75 into 0.75 plus 0.75 into 0.75 divided by 1.75 into 1.75 minus 0.75 into 0.75 இன் மதிப்பு. இந்த சம்மா எடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று 1.75, இன்னொன்று 0.75.
இது என்ன ஃபார்முலாவில் இருக்குது அப்படின்னா ஏ ஸ்கொயர்டு ப்ளஸ் இதை எடுத்துக்கிட்டோம்னா 2ab plus இதை எடுத்துக்கிட்டோம்னா பி ஸ்கொயர்டு. இது எதோட formula? A plus B whole squared இதோட ஃபார்முலா. இதை வந்து இங்கே அப்படியே வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏ ஸ்கொயர்டு இருக்குது, இதை எடுத்துக்கிட்டோம்னா பி ஸ்கொயர்டு. ஏவை வந்து 1.75னு வச்சுக்கிறோம், பியை வந்து 0.75னு வச்சுக்குவோம். 1.75 ஏனும் 0.75 பினும் இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா இப்போ A plus B whole square divided by A squared minus B squared. A plus B whole squared எப்படி எழுதலாம் நம்ம? A plus B into A plus B divided by A square minus B squared A plus B into A minus பின்னு எழுதலாம். இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். மீதி இருக்கிறது A plus B by A minus B. A plus பிங்கிறது இது ரெண்டையும் ஆட் பண்ணோம். இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 5 + 5 10. A plus B நமக்கு 2.50 கிடைக்குது. A minus B வந்து என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். அப்போ நமக்கு விடை வந்து 2.50, 2.5. 16 கியூபு 3 கிடையாது, இது 7 கியூபு 23 கியூபின் மதிப்பு. 16 கியூபு ப்ளஸ் 7 கியூபு மைனஸ் 23 கியூபோட மதிப்பு கேட்டிருக்காங்க. 16 கியூபுங்கிறது 16 இன்ட்டு 16 இன்ட்டு 16 4096 ப்ளஸ் 7 கியூபுங்கிறது 7 இன்ட்டு 7 இன்ட்டு 7 343. 23 கியூபுங்கிறது 23 இன்ட்டு 23 இன்ட்டு 23 12,167. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 4439 கிடைக்கும். இதில் இந்த நம்பரை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு மைனஸ் 7728 7728 கிடைக்கும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான விடை. 1, 1, 2, 8, 3, 27, 4 என்ற தொடரின் 4ற்கு அடுத்த உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த எண்ணை எடுத்துட்டோம் அப்படின்னா எந்த வரிசையில் அமைஞ்சிருக்குன்னா 1 ஒரு எண் விட்டு ஒரு எண் பார்த்தோம்னா 1 2 3 4 இது இப்படி அமைஞ்சிருக்கு. இடையில உள்ள எண்ணை எடுத்துக்கிட்டோம்னா 1 கியூபு 2 கியூபு 3 கியூபு இப்படி அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த 4க்கு அடுத்த எண்ணெய் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போது இடையில இடையில உள்ள எண்ணு கனமூலங்களாக வருது. அப்போ 3க்கு அடுத்து 4, 4 கியூப் என்னன்னு பார்க்கணும். 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4 நன்னாங்க 16, 16 4 64. ஆப்ஷன் டி தான் சரியான விடை.
ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்கள் x minus 30 degree, x minus 45 degree, x plus 15 degree எனில் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு முக்கோணத்தோட மூன்று கோணங்களோட கூடுதல் வந்து 180 டிகிரிங்கிறது நமக்கு தெரியும். அப்போது இதில் வந்து இது மூணையும் நம்ம ஆட் பண்ணி நம்ம வந்து எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். X minus 30 degree plus x minus 45 degree plus x plus 15 degree equal to நமக்கு என்ன வரணும்? 180 டிகிரி வரணும். இப்போது எக்ஸ் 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 ஆட் பண்ணோம்னா 3x வந்துடும். இங்கே மைனஸ் 30 மைனஸ் 45 ஆட் பண்ணோம்னா மைனஸ் 75 ப்ளஸ் 15 ஈக்குவல் டு 180 டிகிரி. எக்ஸை மட்டும் இந்த சைடு வச்சுக்குவோம். 3x equal to 180 degree. Minus 75ல் plus 15 போயிடுச்சுன்னா மைனஸ் 60 டிகிரி வரும். இது ஈக்குவல் டு இந்த சைடு வரும்போது ப்ளஸ்ஸாக வரும், ப்ளஸ் 60 degree. 3x equal to 240 degree. X equal to 240 divided by 3 cancel. ஒரு 3 3 8 3 24, 80 டிகிரி வரும். 80 டிகிரி. ரூபாய் 12,000க்கு 10% வட்டி வீதம் எனில் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்துக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா P into R by 100 whole squared. P equal to 12,000, R equal to 10%. இப்போ இந்த ஃபார்முலாவில் P into R by 100 whole squared இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா 12,000 இன்ட்டு ஆர் வந்து என்னது 10, 10 பை 100 ஹோல் ஸ்கொயர்டு. 12,000 இன்ட்டு 10 பை 100 இன்ட்டு 10 பை 100. இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 2 0 2 0 கேன்சல் ஆயிரும். இந்த 0 இந்த 0 இந்த 0 இந்த 0. அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 120. அப்போ விடை ஆப்ஷன் பி ரூபாய் 120. ஒரு செவ்வக அறையில் சமதள ஆடிகள் பொருத்தப்பட்ட இரண்டு அடுத்தடுத்த சுவர்களுக்கு இடையே நீ நிற்கிறாயெனில் உனது மொத்த பிம்பங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் சி 3. முயலின் செவி உணர் நெடுக்கம் 1000 முதல் 1,00,000 ஹெர்ட்ஸ். காய்கறிகள் மற்றும் பழங்களை வெட்டி வைக்கும்போது பழுப்பு நிறமாக மாறுவதேன்? ஆப்பிள்லாம் கட் பண்ணி வச்சோம்னா ஒரு மாதிரி எல்லோ கலர் மாதிரி ஆயிரும். இதுக்கு என்ன ரீசன்னா காற்றில் உள்ள ஆக்சிஜன் மற்றும் ஃபீனாலிக் சேர்மம். இந்த ஆக்சிஜனும் ஃபீனாலிக் சேர்மமும் வினை புரிவதால் தான் வந்து காய்கறி மற்றும் பழங்கள் பழுப்பு நிறமாக மாறுகிறது. பின் வருவனவற்றில் எது உயிரி உரம் அல்ல? Answer option C lindane. உயிரி உரம்னா உயிருள்ள நுண்ணுயிரிகளை கொண்ட மண் ஊட்டப்பொருள் தான் வந்து உயிரி உரம். அனபினா, நாஸ்டாக், ரைசோபியம் இது மூன்றுமே வந்து உயிரி உரங்கள். இது வந்து லிண்டேன் வந்து வேதி உரம். அமெரிக்காவின் கௌரவமிக்க விருதான லெமன்சன் MIT $5 லட்சம் பரிசு பெற்ற இந்திய வம்சாவழி அமெரிக்க விஞ்ஞானி யார்? Answer option D Ramesh Raskar.